ஹாய் வீவர்ஸ், வணக்கம். கவிஞர் பாரி கபிலன் எழுதிய அம்மாயி கும்பிட்ட சாமி என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. அம்மாயி. கொல்லை என்றால் உன் பேச்சரவம் அம்மாயி. சருகில் சத்தமிடும் காற்றின் வருகைக்கும் யாரது என்பாய். கிளறிக்கொண்டே இருப்பாய் மண்ணை, வாய்க்கால் வரப்புகளை, பயிரை நோகடிக்கும் புல் பூண்டுகளை கொத்திக்கொண்டே இருப்பாய். வருவோர் போவோரிடம் ஏதேனும் ஓர் கதையை சொல்லிக்கொண்டே இருப்பாய். ஆடு மாடுகளை அதட்டுகிற சத்தத்திலும் கூவி அழைக்கும் ஓசையிலும் ஓர் அழகுண்டு உன்னிடத்தில். நீ என்றால் பாதுகாப்பு அண்டை வயல்களுக்கும், காவல் உன் கனைப்பு குரல். அடிக்கப் போனால் பாம்பையும் விட்டுவிட என்பாய். ஆட்டுக்குட்டியும் பேரப்பிள்ளை உனக்கு. எதுவாயினும் கேட்டால் கொடுத்து விடுவாய். திருடினால்தான் திட்டி தீர்ப்பாய். வீணென எதையும் விட்டெறிந்து பார்த்ததில்லை. கொள்ளை என்றால் உன் பேச்சரவம் அம்மாயி. இது உனக்கு நான் எழுதிய கவிதை இல்லை அம்மாயி. உன் பாடையுடன் சென்று வந்தோர் சொல்லி வடித்த கண்ணீர் துளிகள். அம்மாயி என்ற இந்த கவிதையை நாம் வாசிக்கும் போதே நம் மனதிலும் கண்ணீர் துளிகளை கொண்டு வந்து விடுகிறார் கவிஞர். அம்மாவை கூட மதிக்காத இந்த காலகட்டத்தில் அம்மாயியை நம் மனதுக்குள் கொண்டு வருகிறார் கவிஞர். நன்றி.